வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் எருமை கனவில் வந்தால் என்ன பலன் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். எருமை மாடு யமன் வாகனம் என்பதால் அது கனவில் வந்தால் அது கெட்ட பலன்களை அளிக்கும். ஆகவே கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் எருமை மாட்டை கனவில் கண்டால் நல்ல பலன்களும் உண்டு, கெட்ட பலன்களும் உண்டு. அதனை பற்றி பார்க்கலாம் வாங்க. எருமை மாடு நிற்பது போல் கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எருமையுடன் சண்டை போடுவது, அதனை துப்புறுத்துவது போல் கனவு கண்டால் அவர்கள் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனையிலிருந்து விடுபடப் போகிறீர்கள் என்று அர்த்தம். யமதர்மன் உங்களை நோக்கி வருவது போல் கனவு கண்டால் உங்களுடைய ஆயுளை குறிக்கும். எருமை மேல் சவாரி செய்வது போல் கனவு கண்டால் பெரிய வெற்றி காத்திருக்கிறது என்று அர்த்தம். எருமை கூட்டமாக இருப்பது போல் கனவு கண்டால் பெரியவர்கள் மத்தியிலும் பணிபுரியும் இடங்களிலும் மரியாதை கூடும். சமுதாயத்தில் பெரியவர்களாக இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். எருமை பால் மற்றும் அதன் சம்பந்தமான கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் நோய்நொடிகள்.